வணக்கம் மாணவர்களே, கல்வி தொலைக்காட்சி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்தில் இடைநிலை தனிமங்கள் மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற பகுதியில் தனிம வருஷ அட்டவணையில் இடைநிலை தனிமங்கள், அதாவது டி தொகுதி தனிமங்கள், அதனுடைய இடம் பற்றி பார்த்தோம். அவற்றினுடைய எலக்ட்ரான் அமைப்பு பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவற்றினுடைய பண்புகளில் காணப்படக்கூடிய சில பொதுவான போக்குகள், உலோகத்தன்மை, ஆக்சிஜனேற்ற நிலை போன்றவற்றையெல்லாம் பற்றி பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இடைநிலை தனிமங்களினுடைய திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்புகளை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இடைநிலை உலோகங்கள், டி தொகுதி தனிமங்கள் வந்து நிறைய உலோகங்களை வந்து மின்முனையாக நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் பொழுது அவற்றினுடைய மின்னழுத்த கிடைக்கக்கூடிய மின்னழுத்த மதிப்புகளிலிருந்து உலோகமோ அல்லது அயனியோ எது அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தது என்பதையெல்லாம் நம்ம நிர்ணயிக்க முடியும். இந்த மாதிரி மின்முனையாக பயன்படுத்தும் போது அங்கே ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை நிகழும். இந்த மாதிரி நிகழக்கூடிய ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்கள் வந்து ஒரு வினைப்படுபொருளிலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றப்படும். அதனால் இந்த வினைகள் உள்ளே நடக்கக்கூடிய வினைகள் இணை அனைத்துமே எப்போதும் இரட்டை வினைகளாக நடக்கும். ஒன்று ஆக்சிஜனேற்ற வினை, மற்றொன்று ஆக்சிஜன் ஒடுக்க வினை. ஒரு சேர்மம் ஆக்சிஜனேற்றம் அடைந்தால் மற்றொன்று ஆக்சிஜன் ஒடுக்கம் அடையும். அதனால் ஆக்சிஜனேற்றம், ஆக்சிஜன் ஒடுக்கம். எலக்ட்ரான்களை இழந்தால் ஆக்சிஜனேற்றம், எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டால் ஆக்சிஜன் ஒடுக்கம். ஒரு சேர்மம் ஆக்சிஜனேற்றம் அடையும் போது எலக்ட்ரானை இழக்கும். அப்படி இழக்கப்பட்ட எலக்ட்ரான்கள் மற்றொரு சேர்மத்துக்கு கொடுத்து அதை ஒடுக்கம் அடைய செய்வதனால் இந்த எலக்ட்ரானை இழந்து ஆக்சிஜனேற்றம் அடையும் இந்த சேர்மத்தை ஆக்சிஜன் ஒடுக்கி என்று சொல்லணும். அதே மாதிரி ஒரு சேர்மம் மற்றொன்றிலிருந்து எலக்ட்ரானை வாங்கும் போது இது ஒடுக்கம் அடையும். இது ஒடுக்கம் அடைவதற்கு தேவையான எலக்ட்ரான்களை மற்றொரு சேர்மத்திலிருந்து வாங்கி அதை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்வதால் இந்த ஒடுக்கமடையும் சேர்மத்தை ஆக்சிஜனேற்றி என்று சொல்ல வேண்டும். அப்போ ஆக்சிஜனேற்றம் அடையும் சேர்மத்தை ஆக்சிஜன் ஒடுக்கி என்றும், ஒடுக்கம் அடையும் சேர்மத்தை ஆக்சிஜனேற்றி என்றும் அழைக்க வேண்டும். ஒரு தனிமம், நம்ம டி தொகுதி தனிமம் எடுத்துக்கலாம். ஒரு தனிமத்தினுடைய ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆக்சிஜன் ஒடுக்கும் திறனை வந்து திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்புகளின் மூலமாக நம்ம அளந்தறியலாம். தனியாக ஒரு மின்முனையை மட்டும் வச்சுட்டு அதனுடைய மின்னழுத்த மதிப்பை நம்மளால் நிர்ணயிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு மின்கலம் இன்னொரு மின்முனையை சேர்த்து மின்கலம் உண்டாக்கப்பட வேண்டும். அப்போ அந்த மாதிரி இன்னொரு மின்முனையாக எதை பயன்படுத்துகிறோம்னா, she standard hydrogen electrode அப்படின்ற திட்ட ஹைட்ரஜன் மின்வாயை நம்ம பயன்படுத்தலாம்.
அப்படின்னா என்னென்னா, ஒரு வளிமண்டல அழுத்தம் மற்றும் இரநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் திட்ட வெப்ப அழுத்த நிலையில் அந்த ஷி என்ற மின்வாயில் மூலக்கூறு ஹைட்ரஜனானது பிரிகை அடைந்து நீரேற்றம் அடைந்த புரோட்டானாக ஆக்சிஜனேற்றம் அடையும். அந்த மாதிரியான ஒரு மின்முனையை கொண்டு நம்மளுடைய டி தொகுதி தனிமத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மின்முனை இணைத்து உருவாக்கப்பட்ட மின்கலத்தினுடைய திட்ட மின்னியக்கு விசையினுடைய மதிப்பை தான் திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்பு என்று நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே சொன்னதுதான், டி தொகுதி தனிமத்திலிருந்து ஏதாவது ஒரு தனிமம் கிடைச்சிருந்தால், உலோகம் கிடைச்சா அதை தனியாக அதனுடைய மின்னழுத்த மதிப்பை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? ஸ்டாண்டர்ட் ஹைட்ரஜன் எலக்ட்ரோட் அப்படின்ற திட்ட ஹைட்ரஜன் மின்வாயை ரெண்டையும் இணைத்து ஒரு முழு மின்கலனை உண்டாக்கி அதன் மூலமாக இந்த டி தொகுதி தனிம அந்த உலோகத்தினுடைய மின்னழுத்தத்தை கண்டுபிடிக்கலாம். ஸ்டாண்டர்ட் ஹைட்ரஜன் எலக்ட்ரோட் அப்படின்னு இன்னொரு மின்வாயை எடுத்துருக்கோம்ல, அதனுடைய மின்னழுத்த மதிப்பு பூஜ்ஜியம் அப்படின்னு வச்சுட்டு அப்போ கிடைக்கக்கூடிய மொத்த மின்னழுத்த மதிப்பு எவ்வளோ இருக்கோ அது அனைத்தும் இந்த டி தொகுதி உலோகத்தினுடைய மின்னழுத்த மதிப்பாக நம்ம என்ன செய்யலாம், கணக்கிடலாம். அப்படித்தான் கணக்கிட திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்பை கணக்கிட வேண்டும். இது திரும்பவும் சொல்கிறேன், ஒரு வளிமண்டல அழுத்தம் மற்றும் இரநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் திட்ட வெப்ப அழுத்த நிலையில் மூலக்கூறு ஹைட்ரஜனை கொண்டிருக்கக்கூடிய ஷீல திட்ட ஹைட்ரஜன் மின்வாயில் இந்த மூலக்கூறு ஹைட்ரஜனானது நீரேற்றம் அடைந்த புரோட்டானாக ஆக்சிஜனேற்றம் அடையக்கூடிய ஒரு மின்முனையை கொண்டுள்ள இந்த மின்கலனினுடைய திட்ட மின்னியக்கு விசையினுடைய மதிப்பை தான் திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்பு என்று நம்ம சொல்வோம். ஒரு உலோகத்தினுடைய திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்பானது அதிக எதிர்க்குறி மதிப்பை பெற்றிருந்தால் அந்த உலோகம் வந்து ஒரு வலிமையான ஒடுக்கும் காரணியாக இருக்கும். ஒடுக்கும் காரணி ஏற்கனவே சொல்லுங்க, இது என்ன செய்யும், உடனடியாக எலக்ட்ரானை இழந்து மற்றவற்றை ஒடுக்கும். அதனால் இது வந்து உடனடியாக எலக்ட்ரானை இழந்து இது ஆக்சிஜன் ஏற்றம் அடையும், ஆனால் மற்றவற்றை ஒடுக்கும். அதனால் வலிமையான ஒடுக்கும் காரணியாக இது செயல்படும். முதல் வரிசையில் நம்ம த்ரீ டி வரிசையில் உலோகங்களுடைய திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்புகளை, ஒடுக்க மின்னழுத்த மதிப்புகளை இங்க வந்து கொடுத்துருக்காங்க அட்டவணையில். டைட்டானியம் டூ ப்ளஸ் வந்து டைட்டானியமாக மாறுறது, வெனேடியம் டூ ப்ளஸ் வெனேடியமாக மாறுறது, குரோமியம் டூ ப்ளஸ் குரோமியமாக மாறுறது. இந்த மாதிரி ஒடுக்கம் ஒடுக்கம் நடக்கும் பொழுது அங்கே கிடைக்கக்கூடிய திட்ட ஒடுக்க மின்னழுத்த மதிப்புகளை வோல்ட் அலகுகளை கொடுத்துருக்காங்க. த்ரீ டி வரிசையில் டைட்டானியத்திலேருந்து துத்தநாகம் வரைக்கும் சொல்லும்போது திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே போய் எதிர்குறி மதிப்பை நோக்கி செல்ல ஆரம்பிக்குது. இங்கே வந்து இடையில பார்த்தீங்கன்னா காப்பர் தாமிரம் மட்டும் நேர்குறி மதிப்பை பெற்றிருக்கும். குறைஞ்சிட்டே வர்றப்ப எதிர்குறி நிக்கலுக்கு வந்து மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு மூணுனா இதுக்கு அடுத்தது மைனஸ் ஜீரோ புள்ளி சம்திங்கில் வந்திருக்கும். ஆனால் இது வந்து நேர்குறி மதிப்பாக ப்ளஸில் இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காப்பர் டூ ப்ளஸ் அந்த அயனி ஒடுக்கமடைந்து காப்பராக மாறும்போது காப்பர் டூ ப்ளஸ் அயனியை காட்டிலும் காப்பரானது அதிக நிலைப்புத்தன்மை இருக்கிறதுனால இந்த மதிப்பு நேர்குறி மதிப்பு நம்மளுக்கு கிடைக்குது. படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அட்டவணையில் மேங்கனீஸ் மற்றும் துத்தநாகம் ரெண்டினுடைய ஒடுக்க மின்னழுத்த மதிப்புகள் வந்து வழக்கமான வரக்கூடிய போக்கிலிருந்து அதிக எதிர்க்குறி மதிப்புடையதாக இருக்குது.
மேங்கனீஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு, குரோமியத்துக்கு ஜீரோ புள்ளி ஒம்பது ஒன்று, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இரும்புக்கு ஜீரோ புள்ளி நாலு நாலு, ரெண்டுக்கு இடைப்பட்டதாக இருக்கக்கூடிய மேங்கனீஸ்க்கு வந்து ரெண்டுக்கு இடைப்பட்ட மதிப்பு இருக்கணும். ஆனால் கிடைக்கிறது மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஜிங்க்குக்கு காப்பரை காட்டிலையும் கம்மியாக இருக்கணும். அப்படி குறைஞ்சிட்டே வரும்போது ஜிங்கோட மதிப்பு மைனஸ் ஜீரோ புள்ளி ஏழு ஆறுன்னு இருக்குது. இது வழக்கமான போக்கில் வந்து அதிக எதிர்குறி மதிப்புடையதாக இருக்குது. இதற்கு காரணம் என்னென்னா மேங்கனீஸ் எம்என் டூ ப்ளஸ் அயனியில் அதனுடைய சரிபாதி நிரப்பப்பட்ட டி ஃபைவ் எலக்ட்ரான் அமைப்பு, ஜிங்க் டூ ப்ளஸ் அதில் வந்து முழுமையாக டி டென் அப்படின்ற முழுமையாக நிரப்பப்பட்ட எலக்ட்ரான் அமைப்பு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அதிகமான எதிர்குறி மதிப்பு உடையதாக இந்த விலகல் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. அடுத்ததாக எம் த்ரீ ப்ளஸ் மற்றும் எம் டூ ப்ளஸ் ரெண்டு அயனிகளுக்கு இடையே அரைக்கலனுடைய திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்புகளானது எம் த்ரீ ப்ளஸ் மற்றும் எம் டூ ப்ளஸ் அயனிகளுக்கு இடையேன ஒப்பீட்டு நிலைப்புத்தன்மையை தரும். எந்த எம் த்ரீ ப்ளஸ் அயனி நிலைப்புத்தன்மை உடையதா, எம் டூ ப்ளஸ் அயனி நிலைப்புத்தன்மை உடையதா என்பதை வந்து இந்த மின்னழுத்த மதிப்புகளை வச்சு நாம் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ் த்ரீ ப்ளஸ் மற்றும் மேங்கனீஸ் டூ ப்ளஸ் ஒடுக்க மின்னழுத்த மதிப்புகள் பற்றி பார்த்தோம்னா இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று அப்படின்னு நேர்குறி மதிப்பு இருக்குது. இதிலிருந்து எம்என் டூ ப்ளஸ் அயனியானது எம்என் த்ரீ ப்ளஸ் அயனியை காட்டிலும் அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தது. அதனால தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒடுக்க மின்னழுத்த மதிப்பு இவ்வளவு அதிகமான நேர்குறி மதிப்பை கிடைக்குது. ஏன்னா எம்என் டூ ப்ளஸ் வந்து டி ஃபைவ் எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்கும். அதே மாதிரி எஃப்இ த்ரீ ப்ளஸ் மற்றும் எஃப்இ டூ ப்ளஸ் இதனுடைய மதிப்பு பார்த்தோம்னா ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஏழு ஏழு, இது வழக்கமான மதிப்பாக இருக்குது. இந்த குறைவான மின்னழுத்த மதிப்புலேருந்து இது என்ன ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னா எஃப்இ த்ரீ ப்ளஸ் மற்றும் எஃப்இ டூ ப்ளஸ் ரெண்டுமே நடைமுறையில் சமமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரெண்டுமே நிலைப்புத்தன்மை பெற்றது தான் என்பதை நம்ம இதிலேருந்து நம்ம முடிவுக்கு வரலாம். இப்போ இந்த அட்டவணையில் மேங்கனீஸ்லேருந்து இரும்பை நோக்கி சொல்லும் பொழுது மின்னழுத்த மதிப்பில் வந்து திடீர் குறைவாக ஒரு குறைவு ஏற்படுது. இதற்கு காரணம் வந்து மேங்கனீஸ் த்ரீ ப்ளஸ் அயனியானது த்ரீ டி ஃபோர் எலக்ட்ரான் அமைப்பையும் மேங்கனீஸ் டூ ப்ளஸ் அயனியானது த்ரீ டி ஃபைவ் எலக்ட்ரான் அமைப்பையும் பெற்றிருக்கிறது தான் இதுக்கு காரணம். அதனால தான் இந்த திடீர் குறைவு ஏற்படுவதற்கு காரணம். இதில் காரணம் என்னென்னா சரிபாதி நிரப்பப்பட்ட டி ஆர்பிட்டால் எம்என் டூ ப்ளஸில் இருக்குது. அதிக நிலைப்புத்தன்மையை பெறுவதனால தான் எம்என் டூ ப்ளஸ் வந்து உடனடியாக ஒடுக்கமாக அடைஞ்சு கிடைக்குது. அதனால் எம்என் த்ரீ ப்ளஸ்னுடைய ஒடுக்கம் மிகச்சரியான ஒன்று. இப்போ நம்ம அடுத்த பகுதியாக டி தொகுதி தனிமங்களுடைய காந்த பண்புகளை பற்றி பார்க்க போகிறோம். காந்த பண்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் அமைப்போடு தொடர்புடையது அந்த காந்த பண்புகள். இப்போ ஒரு எலக்ட்ரான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், படிச்சிருக்கீங்க.
எலக்ட்ரான் வந்து அணுக்கருவை சுற்றி வரக்கூடிய ஆர்பிட்டால் இயக்கத்தோடு சேர்ந்து தன்னைத்தானே சுய அச்சை பற்றி தானே சுழல்றதுனால அதை சுற்றி ஒரு சிறிய காந்தப்புலம் உண்டாகும். இப்படி உண்டாகக்கூடிய அந்த காந்தப்புலத்தை காந்த திருப்புத்திறன் அப்படின்ற மதிப்பை கொண்டு நம்ம அளவிடுவோம். இப்படி அளவிடும் பொழுது இங்கே நம்ம பார்த்தோம்னா இடைநிலை தனிமங்களில் பெரும்பாலான சேர்மங்கள் அனைத்துமே பாரா காந்தத்தன்மை கொண்டவை தான். இப்போ அந்த காந்த பண்புகளுடைய அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா காந்த பண்புகளை வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பாரா காந்தத்தன்மையுடைய பொருட்கள், டயா காந்தத்தன்மையுடைய பொருட்கள், ரெண்டு மட்டும் இல்லாமல் ஃபெர்ரோ மற்றும் எதிர் ஃபெர்ரோ காந்த பண்புடைய பொருட்கள் அப்படின்னு நம்ம வகைப்படுத்தலாம். இப்போ அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பாரா காந்தத்தன்மையுடைய பொருட்கள். ஏற்கனவே சொன்னேன், இடைநிலை தனிமங்களில் எல்லா பெரும்பாலான தனிமங்கள் வந்து பாரா காந்தத்தன்மை கொண்டவை தான். அதற்கு காரணம் என்னன்னா இதில் தனித்த எலக்ட்ரான்கள் இருக்கணும். பாரா காந்த பொருள்கள் இணையாகாத தனித்த எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. இதில் வந்து ஒன்றிடமின்று மற்றொன்று தனித்திருக்கும் வகையில் காந்த இருமுனைகள் உள்ளே இருக்கும். புறக்காந்த புலம் செயல்படாத நிலையில் அந்த இருமுனைகளும் ஒழுங்கின்றி இங்கும் அங்குமா அமைஞ்சிருக்கும், தள்ளி தள்ளி அமைஞ்சிருக்கும், ஒரே ஒரு சீராக இல்லாமல். அதனால் அது நிகர காந்தத்தன்மை இதில் இருக்காது. ஆனால் நம்ம வெளியிலேருந்து கா புறக்காந்த புலத்தை செயல்படுத்துகிறப்போ அந்த ரெண்டு காந்த முனைகள் ஒழுங்கின்றி இருந்தது. வெளியில் நம்ம செயல்படுத்துகிற புறக்காந்த புலத்தினுடைய திசையில் இணையாக ஒருங்கமையும். அப்படி புறக்காந்த புலத்தை செலுத்தும் போது உள்ளே இருக்கக்கூடிய காந்த இருமுனைகள் ஈர்க்கப்படக்கூடியதுனால இந்த பாரா காந்த பொருள்கள் காந்த புலத்தினால் ஈர்க்கப்படுகின்றன. இப்போ பாரா காந்தத்தன்மை உடையணும்னா என்ன இருக்கணும்? இணையாகாத தனித்த எலக்ட்ரான்கள் இருந்தால் அந்த தனிமம் வந்து பாரா காந்தத்தன்மையை பெற்றிருக்கும். டயா காந்தத்தன்மை அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து எலக்ட்ரான்களும் இரட்டைகளாக இருக்கணும், தனித்த எலக்ட்ரானே இருக்கக்கூடாது. இப்போ அனைத்து எலக்ட்ரான்களும் இரட்டையாக இருந்தால் அந்த பொருள் டயா காந்த பண்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டயா காந்த பொருள்கள் வந்து முதன்மை காந்த முனை இருமுனை அப்படி எதுவுமே உள்ளே இருக்காது. அதனால் வெளியிலேருந்து புற காந்த புலத்தை வைக்கும் போதும் கூட இது என்ன செய்வது? காந்த புலத்தினால் ஈர்க்கப்படுவது கிடையாது, விலக்கப்படும். இப்போது பாரா காந்தத்தன்மையை நம்ம எப்படி அளவிடலாம்? அந்த காந்த திருப்புத்திறனை எவ்வாறு அளவிடும்னா அதற்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. Mu is equal to G into square root of S into S plus one mu B. இங்கே மியூ என்பது காந்த திருப்புத்திறன், ஜி என்பது டைமென்ஷன்லெஸ் மேக்னெட்டிக் மொமெண்ட் என்று சொல்லுவாங்க, எஸ் என்பது இணை ஆகாத எலக்ட்ரானுடைய தற்சுழற்சி குவாண்டம் எண்களுடைய கூடுதல், மியூ பி என்பது இந்த காந்த திருப்புத்திறனுடைய அலகு, மியூ பி என்பது போர் மேக்னட்டான். இங்கே நம்ம இந்த ஃபார்முலாவில் ஒரு சேர்மத்தை ஒரு பொருள் எடுத்துக்கிறோம், அதில் தனித்த எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை என் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அயனிக்கு எஸ் மதிப்பு, ஸ்பின் ஒன்லி மதிப்பு வந்து என் பை டூ என்று எடுத்துக்கலாம். அப்போ என் எலக்ட்ரான் இருந்தால் எஸ் மதிப்பு எப்படி எழுதணும்? என் பை டூ. இப்போ நாலு எலக்ட்ரான் என் அந்த தனித்த எலக்ட்ரான் இருக்குன்னா எஸ்ஸோட மதிப்பு எப்படி வரும்? நாலு பை ரெண்டு is equal to ரெண்டுன்னு எடுத்துக்கிறணும். அதே மாதிரி ஒரு தனித்த எலக்ட்ரானுக்கு அந்த ஜி மதிப்பானது ரெண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற போகிறோம். இப்போ இதை வந்து இந்த இருக்க சமன்பாட்டில் நம்ம பிரதியிட்டோம்னா மியூ ஈக்குவல் டு ஜியோட மதிப்பு ரெண்டுன்னு போட்டுக்க போகிறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் எஸ் மதிப்பு என்னன்னு நம்ம காமனாக எடுத்துக்கிட்டோம்னா என் பை டூ. அதே மாதிரி உள்ளே வந்து எஸ் ப்ளஸ் ஒன்றை வந்து n by two plus one அப்படின்னு போட்டுக்கிற போகிறோம். திரும்ப வந்து இதெல்லாம் சுருக்கி வரும்பொழுது கடைசியாக கிடைக்கக்கூடிய சமன்பாடு வந்து mu equal to square root of n into n plus two என்று போர் மேக்னட்டான் என்று வரும். இங்கு என் என்பது இணையாகாத தனித்த எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை. இப்போ நாம் டி தொகுதியில் முதல் வரிசையை நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸ்காண்டியம்லேருந்து ஆரம்பித்து ஜிங்க் வரைக்கும். இப்போ இதில் நம்ம சில அயனிகள் மட்டும்தான் டயா காந்தத்தன்மை பெற்றிருக்கும். அப்படின்னா இதில் தனித்த எலக்ட்ரானே இருக்காது. எது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா scandium three plus, titanium four plus, vanadium five plus, இது அனைத்தும் டி ஜீரோ அப்படின்ற எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்கும். இதில் வந்து டி ஆர்பிட்டால தனித்த எலக்ட்ரானே இல்லாதனால இதனுடைய காந்த திருப்புத்திறன் மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கும். அதனால் இது வந்து டயா காந்தத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதுக்கடுத்து மற்ற அயனிகள் டி தொகுதியில் மற்ற மற்ற அயனிகள் அனைத்தும்
தங்களின் இணைதிறன் கூடான டி வெளிக்கூட்டில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் அதிகபட்சமாக ஐந்து தனித்த எலக்ட்ரான்களை வெளிக்கூட்டில் பெற்றுள்ளதால்.
பாராகாந்த தன்மை உடையதாக இருக்கும். டி வரிசையில் ஒவ்வொரு தனிமமாக செல்லும்போது ஒவ்வொரு தனித்த எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகும். மையத்துக்கு பிறகு இணையாக ஆரம்பிக்கிறனால தனித்த எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ இந்த அயனிகளில் தனித்த எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை இந்த மாதிரி கணக்கிடலாம். இப்போ லாஸ்ட்டாக காப்பர், காப்பர் ப்ளஸ் அப்படின்னா அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு டி டென் என்று வந்திருக்கும். ஜிங்க் டூ ப்ளஸ்னால் அதனுடைய எலக்ட்ரானும் டி டென் என்று வந்திருக்கும். இதில் வெளிவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு எஸ் ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் நீக்கப்பட்டு அந்த ஜிங்க்குக்கு வந்து டி டென் எலக்ட்ரான் அமைப்பு வந்திருக்கும். அதனால் இது ரெண்டுலேயுமே காப்பர் ப்ளஸ்லையும் ஜிங்க் டூ ப்ளஸ்லையும் டி டென் என்ற முழுமையாக நிரப்பப்பட்ட எலக்ட்ரான் அமைப்பு வந்திருக்கிறதுனால தனித்த எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை ஜீரோன்னு இருக்கும். அதனால் இவையும் டயாகாந்த தன்மையை பெற்றிருக்கும். அப்போ முதல் வரிசையில் மொத்தம் ஐந்து அயனிகள் மட்டும்தான் டயாகாந்த தன்மையை பெற்றிருக்கும். Scandium three plus, titanium four plus, vanadium five plus, copper plus மற்றும் ஜிங்க் டூ ப்ளஸ். இது அனை ஐந்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய அனைத்து டி தனிம உலோக அயனிகளும் பாராகாந்த தன்மை பண்பை பெற்றிருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து வினையூக்கியாக இந்த டி தொகுதி தனிமங்களில் அநேக தனிமங்கள் பயன்படுகின்றன. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினையூக்கியாக செயல்படுவதற்கு காரணம் என்ன? மற்ற எஸ் தொகுதியிலோ பி தொகுதியிலோ நிறைய தனிமங்கள் வினையூக்கியாக செயல்படுது. ஆனால் டி தொகுதியில் வந்து நிறைய தனிமங்கள் வினையூக்கிகளாக செயல்படுவதற்கு காரணம் தகுந்த ஆற்றலுடைய டி ஆர்பிட்டால்களை கொண்டிருப்பதனால் அந்த ஆர்பிட்டால் என்ன செய்யும்னா வினைப்படும் மூலக்கூறுலேருந்து ஒன்று எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ள முடியும். அல்லது வினைவேக மாற்றியானது வினைப்படும் மூலக்கூறுகளோட தங்களிடம் இருக்கக்கூடிய டி எலக்ட்ரான்களை பயன்படுத்தி பிணைப்புகளை உருவாக்க இயலும். இந்த ரெண்டு பண்புகள் இருக்கிறதுனால தான் இடைநிலை உலோகங்கள் வினையூக்கிகளாக செயல்படுகின்றன. திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடைநிலை உலோகங்கள் டி தொகுதி தனிமங்களில் தகுந்த ஆற்றலுடைய டி ஆர்பிட்டால்கள் இருக்குது. இந்த ஆர்பிட்டால் என்ன செய்யும்? வினைப்படும் மூலக்கூறுலேருந்து இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது இந்த வினைவேக மாற்றி வினைப்படும் மூலக்கூறுகளோட தங்ககிட்ட இருக்கக்கூடிய டி எலக்ட்ரானை பயன்படுத்தி பிணைப்புகளை உண்டாக்கலாம். இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். ஆல்கீன், அதனுடைய ஹைட்ரஜனேற்றம் வினைவேக மாற்றியாக பயன்படுவது நிக்கல் டி தொகுதி தனிமம். இப்போ ஆல்கீனோட ஹைட்ரஜனை சேர்க்குறோம், நிக்கல் வினைவேக மாற்றியாக. முதல்ல என்ன நடக்கும்னா ஆல்கீன் அதில் இருக்கக்கூடிய இரட்டை பிணைப்பில் ஒரு பிணைப்பு பை பிணைப்பு, அந்த பை பிணைப்பு வந்து சிதைவடையுது, பிளக்கப்படுகிறது. பிளந்து என்ன செய்யும்னா அந்த அந்த பை பிணைப்பை பயன்படுத்தி வினைவேக மாற்றி நிக்கலில் இருக்கக்கூடிய காலியான டி ஆர்பிட்டாலனுடைய கிளர்வு மையங்களில் ஃபஸ்ட்டு ஆல்கீன் பிணைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஹைட்ரஜன் மூலக்கூறு, அதில் ரெண்டு ஹைட்ரஜனுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றை பிணைப்பு சிக்மா பிணைப்பு பிளக்கப்படும். அந்த ஒவ்வொரு ஹைட்ரஜன் அணுவும் அதனுடைய ஒவ்வொரு எலக்ட்ரானை வினைவேக மாற்றி நிக்கலினுடைய டி எலக்ட்ரானோட பிணைப்புகளை உண்டாக்கும். அப்போ அந்த இடைநிலை தனிமமான நிக்கல் வந்து ஆல்கீனும் பிணைப்பை பகுதி அளவு ஏற்படுத்தியிருக்கும், ஹைட்ரஜனும் பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கும். அது பிறகு இந்த ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஆல்கீனுடைய பகுதி அளவு பிணை பிளக்கப்பட்ட அந்த பை பிணைப்போட பிணைந்து முழுமையாக ஆல்கேன் என்ற வினை விளைபொருள் கிடைக்கும். இதில் நிக்கல் வினையூக்கியினுடைய பண்பு ரொம்ப முக்கியமானது. இன்னும் சில வினைவேக மாற்றிகளை பற்றி பார்க்க போகிறோம். சில வினைவேக மாற்ற செயல்முறையில் இடைநிலை தனிமங்கள் மாறுபடக்கூடிய ஆக்சிஜனேற்ற நிலைகளை ரொம்ப முக்கியமாக பெற்றிருக்கும். எடுத்துக்காட்டாக சல்ஃபர் ட்ரை ஆக்சைடு, அதுலேருந்து கந்தக அமிலத்தை தயாரிக்கக்கூடிய தொடுமுறை, அதில் வந்து வெனேடியம் பென்டா ஆக்சைடு வினைவேக மாற்றியாக இங்கே நம்ம பயன்படுத்துகிறோம். இங்கே வெனேடியம் பென்டா ஆக்சைடானது சல்ஃபர் டை ஆக்சைடை சல்ஃபர் ட்ரை ஆக்சைடாக ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும். இந்த வினையில் வெனேடியம் பென்டா ஆக்சைடு வந்து வெனேடியம் ஃபோர் அயனியாக ஒடுக்கம் அடையும். அதெல்லாம் இந்த மாதிரி மாறுபடும் ஆக்சிஜனேற்ற நிலைகளை உடைய இடைநிலை உலோகங்கள் அதிகமாக வினையூக்கிகளாக செயல்படும். மேலும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்க போகிறோம். ஒலிஃபின்கள், அதனுடைய ஹைட்ரோ ஃபார்மைலேற்றம் ஆல்டிஹைடு தொகுதியை கொண்டு வர போகிறோம். அதுக்கு வந்து புரோப்பீனோட கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயு எடுக்க போகிறோம். கோபால்ட் கார்பனையில் வந்து வினையூக்கியாக எடுத்துக்கொள்ள போகிறோம். கிடைக்கிறது பியூட்டன் ஒன் ஆல் மற்றும் two methyl propane one ol கிடைக்கும். அதே மாதிரி அசிட்டால்டிஹைட்லேருந்து அசிட்டிக் அமிலம் தயாரித்தல், அசிட்டால்டிஹைடு எடுத்து கார்பன் மோனாக்சைடை சேர்க்க போகிறோம். இங்கே ரோடியம் மற்றும் இரிடியம் ரெண்டும் சேர்ந்த ஒரு காம்ப்ளெக்ஸை வினையூக்கியாக பயன்படுத்துகிறோம். அசிட்டிக் அமிலம் உருவாக்கப்படுகிறது. அதே மாதிரி பலபடியாக்கல் வினையில் புரோப்பிலின், அதை வந்து பாலிப்ரோப்பிலீனாக மாற்றக்கூடிய இந்த வினையில் வந்து ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றியை பயன்படுத்துகிறோம். ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றி வந்து டைட்டானியம் டெட்ராகுளோரைடு மற்றும் ட்ரை அல்கைல் அலுமினியம் இது ரெண்டும் கலந்த ஒரு வினைவேக மாற்றி. இது வந்து புரப்பலினை பாலி புரப்பலினாக மாற்றுது. இது மட்டும் இல்லாமல் நிறைய இடைநிலை உலோகங்கள் வந்து வினையூக்கிகளாக செயல்படுகின்றன. இப்போ அடுத்த இடைநிலை உலோகங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். உலோகங்கள் பெரும்பாலானவை உலோகங்கள். அதில் முக்கியமாக காப்பர், வெள்ளி, தங்கம் இதெல்லாம் வந்து நிறையா உலோக கலவையில் உண்டாக்கும். ஏன்னா அது உலோகங்கள் மாதிரியே கனச்சதுர நெருங்கி பொருள் மைய கனச்சதுரம், அருங்கோண அமை நெருங்கி பொதிந்த அமைப்பு, இந்த மாதிரி உலோக பண்புகளை நிறையா பெற்றிருக்கிறதுனால உலோக கலவைகளை உருவாக்கும் திறனையும் இவை பெற்றிருக்கும். உலோக கலவைன்னா என்ன? ஒரு உலோகத்தை ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களோட கலக்கிறதுனால கிடைக்கக்கூடிய கலவைக்கு பேர் வந்து உலோக கலவை. கலவையில் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்ட உலோகத்துக்கு பேர் வந்து கரைப்பான், கொஞ்சமாக எடுத்துக்கிட்ட தனிமத்துக்கு பேர் வந்து கரைப்பொருள். ரெண்டுமே உலோகம்தான். எந்த உலோகத்தை அதிகமாக எடுத்திருக்கோமோ அந்த உலோகம் வந்து கரைப்பான், எந்த உலோகத்தை கம்மியாக குறைந்த அளவு எடுத்திருக்கோமோ அது வந்து கரைப்பொருள். ஹியூம் ரோத்தரி அவங்க விதிப்படி ரெண்டு உலோகங்களை ரெண்டுக்கு மேற்பட்ட உலோகங்களை வந்து பதிலீடு அடைந்து ஒரு உலோக கலவை உருவாகணும்னா சில நிபந்தனைகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கணும்னு சொல்கிறாங்க ஹியூம் மற்றும் ரோத்தரி. என்ன சொல்கிறாங்கன்னா, கரைப்பான் மற்றும் கரைபொருள் ஆகியனவற்றினுடைய அணு ஆரங்களுக்கு இடையான வேறுபாடு வந்து பதினஞ்சு பெர்சன்டை விட குறைவாக இருக்க வேண்டும். அதாவது ரெண்டு உலோகங்களை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு உலோகங்களுடைய அணு ஆரம் அதனுடைய வேறுபாடு வந்து பதினைந்து சதவீதத்தை காட்டிலும் குறைவாக இருக்கணும். அப்போ ரெண்டுமே ஏறத்தாழ ஒத்த அணு ஆரங்களை பெற்றிருக்க வேண்டும். கரைப்பான் மற்றும் கரைபொருள் ரெண்டுமே ஒரே மாதிரியான இணைதிறன் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் ஒரே மாதிரியான படிக அமைப்பை பெற்றிருக்க வேண்டும். வேறு வேறு இணைதிறன் இருக்கிறத எடுத்துருக்கக்கூடாது, படிக அமைப்பு வேறு வேறு இருக்கிறது இருக்கக்கூடாது. ரெண்டுமேவும் கரைப்பான் மற்றும் கரைபொருள் ரெண்டுமே ஒரே இணைதிறன் மற்றும் ஒரே மாதிரியான படிக அமைப்பு இருக்கணும். கரைப்பான் மற்றும் கரைபொருள் அவற்றுடைய எலக்ட்ரான் கவர்திறன் மதிப்பினுடைய வேறுபாடானது பூஜ்ஜியத்துக்கு அருகாமையில் இருக்கணும். அப்போது என்ன சொல்கிறாங்க, கரைப்பான் மற்றும் கரைபொருளுக்கு இடையில் எலக்ட்ரான் கவர்திறனில் வேறுபாடு அவ்வளவாக இருக்கக்கூடாது. இந்த மூன்று நிபந்தனைகளை நிறைவு செய்யக்கூடிய உலோகங்கள் உலோக கலவைகளை எளிதாக உருவாக்கும். இந்த மாதிரி உருவாகக்கூடிய உலோகங்களில் வந்து அவைகளை உரு உலோக கலவையில் உருவளவு ஏறத்தாழ ஒத்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு படிக்க அணுக்கோவையில் வந்து ஒரு உலோகம் இருந்தால் அதை வந்து இடப்பெயர்ச்சி செய்து மற்றொரு உலோகம் உள்ளே வந்து உலோக கலவைகளை எளிதாக உருவாக்க முடியும். அப்படி உருவாகக்கூடிய உலோக கலவைகள் வந்து கடினமாக இருக்கும், அதிக உருகு நிலையெல்லாம் பெற்றிருக்கும். எடுத்துக்காட்டாக தங்கம், தாமிரம் உலோக கலவை நம்ம வீட்டில் எல்லாருமே பயன்படுத்த நகைகள் தங்கத்தோட தாமிரத்தை காப்பரை சேர்த்து தான் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி உலோக கலவை இருக்குது. இரும்பினுடைய உலோக கலவை, குரோமியத்தினுடைய உலோக கலவை, இந்த மாதிரி நிறைய உர உலோக கலவைகள் டி தொகுதி தனிமங்கள் உருவாக்குகின்றன. அடுத்த பகுதியாக நம்ம பார்க்க போகிறது இடைச்செருகல் சேர்மங்கள். அதனால் இடைச்செருகல் சேர்மங்கள், ஏற்கனவே ஒரு உலோகம் இருக்குது, அதனுடைய இடையில வந்து வேறு சில சின்ன அணுக்கள், சிறிய அணுக்கள் இடம்பெற உள்ளே போய் உட்காந்துக்கிறோம். அப்படி உண்டாகக்கூடிய இந்த மாதிரி உண்டாகக்கூடிய சேர்மங்களுக்கு பேர் தான் இடைச்செருகல் சேர்மங்கள். என்ன சொல்ல வரோம்னா, ஒரு உலோக அணிக்கோவை தளத்தில் உள்ள அணுக்கள் இருக்குது. உலோக அணிக்கோவை தளத்தில் இருக்கக்கூடிய இடைச்செருகல் துளைகளில் உள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன துளைகளில் வந்து ஹைட்ரஜன், போரான், கார்பன், நைட்ரஜன் இந்த மாதிரியான சின்ன சின்ன அணுக்கள் வந்து உள்ளே போய் இடம்பெறுவதால் ஏற்படக்கூடிய அந்த சேர்மங்களுக்கு பேர் வந்து இடைச்செருகல் சேர்மங்கள் அல்லது உலோக கலவைகள் அப்படின்னு அழைக்கலாம். வழக்கமாக இது எப்படி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி இருக்க உலோக கலவையெல்லாம் கரெக்டாக ரெண்டுமே ஒரே அளவு இருக்கணும், வேதிவினை கூறு விகித அடிப்படையில் அமைஞ்சிருக்கணும்லாம் பார்த்தோம். ஆனால் இங்கே இடைச்செருகல் சேர்மங்களில் இந்த மாதிரி உள்ளே வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த சின்ன அணுக்கள் வந்து வேதிவினை கூறு விகித அடிப்படையில் அமையாது. அதனால் இந்த மாதிரி நிறைய கணக்கற்ற இடைநிலை உலோகங்கள் வந்து இடைச்செருகல் சேர்மங்களை உண்டாகும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா டைட்டானியம் கார்பைடு, டைட்டானியமும் கார்பனும் வேதிவினை கூறு விகித அடிப்படையில் உள்ளே இருந்திருக்காது. அதே மாதிரி ஜிர்கோனியம், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் வந்து ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு அளவு இருக்கும். மேங்கனீஸ் அதோட நைட்ரஜன் சேர்ந்து இந்த மாதிரியான இடைச்செருகல் சேர்மங்கள் இங்கே உண்டாகும். இந்த உலோக அணிக்கோவை தளத்தில் இடம்பெறக்கூடிய அணுக்களில் வந்து இந்த சேர்மங்கள் சேர்ந்தோடனே இந்த சேர்மங்கள் அனைத்தும் இந்த இடைச்செருகல் சேர்மங்கள் புதிய பண்புகளை பெற்றிருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய உலோகத்தை காட்டிலும் இந்த இடைச்செருகல் சேர்மங்களுடைய பண்புகள் புதிதாக இருக்கும். என்னென்ன எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சாதாரண அந்த தனிமங்களை காட்டிலும் இடைச்செருகல் சேர்மங்கள் அதிக கடினமானவை, வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தும் தன்மையை பெற்றிருக்கும். இவைகள் இவற்றில் அடங்கி இருக்கக்கூடிய தூய உலோகங்களை காட்டிலும் அதிக உருகுநிலை கொண்டிருக்கும். அதாவது ஏற்கனவே வெறும் உலோகமாக இருக்கும்போது என்ன உருகுநிலை இருந்ததோ அதை காட்டிலும் இந்த சிறிய அணுக்கள் வந்து இடம்பெற்று இடைச்செருகல் சேர்மங்கள் உண்டானதுக்கு அப்புறம் இந்த இடைச்செருகல் சேர்மங்களுடைய உருகுநிலை பார்த்தோம்னா அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி உண்டாகக்கூடிய இடைநிலை உலோகங்களில் உள்ள ஹைட்ரஜன் சேர்ந்து ஹைட்ரேட்டுகள் இருந்தால் அவை வந்து வலிமை மிகுந்த ஆக்சிஜன் ஒடுக்கிகளாக இதை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய கார்பைடுகள், உலோக கார்பைடுகள் இருந்தால் அது வந்து உலோகங்கள் வினைத்திறன் மிக்கதாக இருக்கும். மிக கிடைக்கக்கூடிய உலோக கார்பைடுகள் வந்து வேதி மந்தத்தன்மை உடையதாக மாறிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த டி தொகுதி தனிமங்கள் அணைவு சேர்மங்களை அதிக அளவில் உருவாக்கும் தன்மையை பெற்றிருக்கும். அணைவு சேர்மம்னா என்ன? அடுத்த பாடங்களில் நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் கற்பீங்க. அணைவு சேர்மம் என்பது எலக்ட்ரானை இரட்டையாக வழங்கி ஈதல் சகப்பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய மூலக்கூறுகள் அல்லது அயனிகளோட இடைநிலை தனிமங்கள் சேர்ந்து உண்டாகக்கூடிய சேர்மங்களுக்கு பேர் தான் அணைவு சேர்மங்கள். இப்போ அணைவு சேர்மங்கள் எப்படி உண்டாகும்?
இந்த இடைநிலை தனிமங்கள் எலக்ட்ரான் இணைகளை இரட்டைகளை யாரெல்லாம் வழங்கி ஈதல் சகப்பிணைப்பு ஏற்படுத்தாங்களோ அவங்களோட சேர்ந்து உண்டாக்கக்கூடிய சேர்மம் தான் அணைவு சேர்மம். இப்படி இடைநிலை சேர்மங்கள் அணைவு சேர்மங்களை உண்டாக்குவதற்கு காரணம் பார்த்தோம்னா இடைநிலை தனிமங்கள் அனைத்தும் மிகச்சின்ன உருவளவு இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலை இருக்கும். அதனால் நிறைய எலக்ட்ரான்களை என் மைனஸ் ஒன் டி ஆர்பிட்டாலேருந்தோ அல்லது என்எஸ் எலக்ட்ரான் ஆர்பிட்டாலேருந்தோ நீக்கப்படும் போது அதிக நேர்மின் சுமை உடையதாக மாறிடும். அப்போ இடைநிலை தனிமங்கள் சின்ன உருவளவும் எலக்ட்ரானை அதிகமாக இழக்கிறதுனால அதிக நேர்மின் சுமையும் கொண்டிருக்கும். இது முதல் காரணம். ரெண்டாவது, பிற தொகுதிகள் வழங்கக்கூடிய எலக்ட்ரான் இணைகளை ஏற்றுக்கொள்ளும் வகையில் காலியான குறைந்த ஆற்றலுடைய டி ஆர்பிட்டால்களை கொண்டிருக்கும். ஏற்கனவே இதிலிருந்து டி ஆர்பிட்டால் கூடிய எலக்ட்ரான் இழக்கப்பட்டதுனால காலியான டி ஆர்பிட்டாலாக இருக்கும், அதனுடைய ஆற்றல் குறைவு. அதனால் மற்ற அயனிகள் அல்லது மூலக்கூறுகள் வழங்கக்கூடிய எலக்ட்ரான் இணைகளை இவை எளிதாக வாங்கி கொள்ளும். அதனால் இடைநிலை தனிமங்கள் அதிகமான அணைவு சேர்மங்களை உருவாக்கும் தன்மையை பெற்றிருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக நிறைய இருக்குது. ஹெக்ஸா சயனோ கப்பாசி ஃபெர்ரேட் டூ அயனி என்பது இதெல்லாம் எடுத்துக்காட்டு. எஃப்இசிஎன் சிக்ஸ் ஃபோர் மைனஸ், அதே மாதிரி ஹெக்ஸா அமைன் கோபால்ட் த்ரீ அயனி, இதெல்லாம் வந்து சில எடுத்துக்காட்டுகளாக நம்ம சொல்லலாம். அடுத்ததாக ஆக்சைடு மற்றும் ஆக்சோ நேரயனிகள். இடைநிலை தனிமங்கள் வந்து ரொம்ப அதிகமான வெப்பநிலையில் மூலக்கூறு ஆக்சிஜனோட வினைபுரிந்து அதனுடைய உலோக ஆக்சைடுகளாக எளிதாக மாறும். அப்படி உண்டாகும் பொழுது இந்த ஆக்சைடுகளாகவோ அது இருந்து கிடைக்கக்கூடியது ஆக்சோ நேரயனிகளாகவோ நம்மளுக்கு எளிதாக கிடைக்கும். த்ரீ டி வரிசையில் முதல் தனிமம் ஸ்காண்டியம் மட்டும் ஆக்சோ நேர் ஆக்சைடுகளாகவோ ஆக்சோ நேரயனிகளை தராது. அதை தவிர்த்து அனைத்து இடைநிலை தனிமங்களும் அயனித்தன்மையுடைய உலோக ஆக்சைடுகளை தரும். உலோக ஆக்சைடுகளை பார்த்தீங்கன்னா உலோகனுடைய ஆக்சிஜனேற்ற எண் வந்து ப்ளஸ் ரெண்டுலேருந்து ப்ளஸ் ஏழு வரைக்கும் மாறுபட்டு இருக்கும். உலோகத்தினுடைய ஆக்சிஜனேற்ற எண் அதிகரிக்க அதிகரிக்க ஆக்சைடினுடைய அயனித்தன்மை குறைய ஆரம்பிக்கும். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா எம்என் டூ ஓ செவன், இதில் வந்து மேங்கனீஸினுடைய ஆக்சிஜனேற்ற நிலை பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஏழு என்று இருக்கும். அதிகமான ஆக்சிஜனேற்ற எண் இருந்தால் சகப்பிணைப்பு தன்மையுடையதாக மாறிடும். பெரும்பாலான உயர் ஆக்சைடு வந்து அமிலத்தன்மையுடையதாக இருக்கும். உதாரணத்துக்கு எம்என் டூ ஓ செவன் நீரில் கரையும் பொழுது பெர்மாங்கனிக் அமிலம் ஹெச்எம்என் ஓ ஃபோர் அதை தரும். அதே மாதிரி குரோமிக் ஆக்சைடு இதனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை வந்து ப்ளஸ் ஆறு. குரோமிக் அமிலம் மற்றும் டைக்ரோமிக் அமிலம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால் உயர் ஆக்சைடுகள் அனைத்தும் அமிலத்தன்மை உடையதாக மாறும்.
குறைவான ஆக்சைடுகள், அதாவது தாழ் ஆக்சைடுகள் ஈரியல்பு தன்மை உடையதாகவோ அல்லது காரத்தன்மை உடையதாகவோ இருக்கும். நம்ம இந்த பகுதியில் வந்து இடைநிலை தனிமங்களுடைய திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்புகள் மற்றும் காந்த பண்புகள், அதற்கு அடுத்ததாக காந்த திருப்புத்திறனை எவ்வாறு கணக்கிடலாம் என்பது, அதற்கு அடுத்ததாக வினையூக்கியாக இடைநிலை தனிமங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பற்றியெல்லாம் இந்த பகுதியில் பார்த்தோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.